மித்ராவின் வயது 32. அவளது அழகு பெரிய நடிகைகள் கூட தோற்றுப்போகும் வகையில் இருந்தது. மித்ராவை பார்த்தால் ஒரு தேவலோகத்து அரசி பூமிக்கு வந்தது போல இருப்பதாக மக்கள் சொன்னார்கள். அவளிடம் எல்லாம் இருந்தது. பணத்திற்கு ஒரு குறைவும் இல்லை. கார்கள், பங்களா, வேலைக்காரர்கள், பிரம்மாண்ட உடைகள், வெளிநாட்டு வாசனை திரவியங்கள் எல்லாமே இருந்தன. ஆனால் பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒரு குறை இருந்தது. அவள் கணவனின் அன்பு. அவளுடைய கணவன் ரவி ஒரு பிரபலமான தொழிலதிபர். வெளியே இருந்து பார்த்தால் சரியான ஜோடி போல தெரிவார்கள். ஆனால் உள்ளே இருக்கும் உண்மை மித்ராவுக்கு மட்டுமே தெரியும். ரவிக்கு பெண்களை பிடிக்காது. அவருக்கு ஆண்களைத்தான் பிடிக்கும். திருமணம் என்பது சமுதாயத்திற்காக, குடும்ப கௌரவத்திற்காக மட்டுமே செய்து கொண்டது. இரவு மித்ரா அவன் அருகில் சென்றால் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அவன் வேறொரு அறைக்கு சென்று விடுவான். சில சமயம் மாதக்கணக்கில் அவள் அருகில் வரக்கூட மாட்டான். மித்ராவின் கண்களில் ஒரு நெருப்பு இருந்தது. அது அணைய விரும்பவில்லை. ஆனால் அதை அணைப்பவர் யாரும் இல்லை. அவள் இரவு முழுவதும் விழித்திருப்பாள். பால்கனியில் நின்று கொண்டு, என் தலையில் இந்த வெறுமை மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கிறதா என்று யோசிப்பாள். இதற்கு பதிலாக ஒரு பிச்சைக்காரனை திருமணம் செய்திருந்தால் கூட நன்றாக இருந்திருக்கும். குறைந்தபட்சம் அவன் என்னை கவனித்திருப்பானே என்று அவள் நினைத்தாள். பிறகு ஒரு மாலை நேரம் மித்ரா தன் புதிய விலையுயர்ந்த காரில் திரும்பி வந்து கொண்டிருந்தாள். அவள் அன்று சிவப்பு நிற சேலை அணிந்திருந்தாள். போக்குவரத்து நெரிசலில் கார் நின்றது. அவள் ஜன்னலை கீழே இறக்கிய போது ஜன்னல் அருகே ஒரு பிச்சைக்காரன் வந்து நின்றான். கிழிந்த ஆடைகள், கலைந்த முடி, முகம் தூசியால் நிரம்பியிருந்தது. ஆனால் உயரம் அதிகமாக இருந்தது. அவன் ஜன்னலை தட்டினான். பிச்சைக்காரன், அம்மா, ஏதாவது கொடுங்கள். என்ன இருக்கிறதோ அதை கொடுங்கள். என்னிடம் எதுவும் இல்லை. ஆனால் என் வயிறு நிறைய வேண்டும் என்று குரல் கொடுத்தான். அவனது குரலில் ஏதோ விசித்திரமாக இருந்தது. அதிக வலியும் இல்லை, அதிக கெஞ்சலும் இல்லை. ஆனால் ஒரு நேரடியான, தெளிவான மற்றும் ஆழமான குரல். அவன் உண்மையிலேயே எல்லாவற்றையும் கேட்பது போல இருந்தது. வெறும் பணத்தை மட்டுமல்ல. மித்ரா ஜன்னலை மெதுவாக கீழே இறக்கினாள். அவள் பர்ஸை திறந்து ரூபாய் 500 நோட்டை எடுத்து பிச்சைக்காரனிடம் கொடுக்க ஆரம்பித்தாள். பிச்சைக்காரன் நோட்டை வாங்குவதற்காக தன் கையை நீட்டினான். நோட்டை வாங்கும்போது அவனது கை மித்ரா உள்ளங்கையில் லேசாக பட்டது. அது ஒரு வினாடிதான். வேண்டுமென்றும் அல்ல, தவறாகவும் அல்ல. பல வருடங்களுக்கு பிறகு ஒரு ஆணின் கை அவள் கையில் பட்டது. மித்ராவின் கை ஒரு கணம் அப்படியே நின்றுவிட்டது. நோட்டை விடுவது எப்படி என்று தெரியாதவள் போல அவள் விடவில்லை. பிச்சைக்காரன் நோட்டை எடுத்துக்கொண்டு பின்வாங்கி சென்றான்.
மித்ரா எங்கோ தொலைந்து போனவள் போல இருந்தாள். பிறகு விளக்கு பச்சையானது. பின்னால் இருந்து ஹாரன் சத்தம் கேட்டது. அப்போதுதான் அவள் சுய நினைவுக்கு வந்தாள். அவள் காரை நகர்த்தினாள். மித்ரா கண்ணாடியில் அந்த பிச்சைக்காரனை பார்த்து கொண்டே இருந்தாள். பிச்சைக்காரன் மகிழ்ச்சியில் குதித்து கொண்டிருந்தான். ஒரு பிச்சைக்காரனின் முகத்தில் வந்த சந்தோஷத்தை பார்த்து அவள் எல்லாவற்றையும் பெற்றது போல மித்ராவுக்கு தோன்றியது. பிறகு இரவு மித்ரா படுக்கையில் படுத்தபோது அவளுடைய கையை மீண்டும் மீண்டும் பார்த்து அந்த பிச்சைக்காரனை நினைத்து கொண்டிருந்தாள். அவள் மீண்டும் மீண்டும் அவனுடைய குரலை நினைத்து கொண்டாள். எல்லாவற்றையும் கொடுங்கள். அவன் பணம் கேட்கவில்லை, மித்ராவையே கேட்பது போல இருந்தது. அவனுடைய கண்கள் நினைவுக்கு வந்தன. அந்த ஆழமான கருப்பு கண்கள். அவை நேரடியாக அவளுடைய கண்களுக்குள் ஊடுருவின. அடுத்த நாள் மித்ரா ஒரு டிரைவரிடம், நான் கடைக்கு போக வேண்டும், இந்த பகுதியில் போக்குவரத்து சிக்னல் வரும் வழியில் காரை நிறுத்து என்றாள். டிரைவருக்கு ஏதோ விசித்திரமாக தோன்றியது. ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை. சிக்னலில் கார் நின்றபோது அந்த பிச்சைக்காரன் மீண்டும் வந்தான். இன்று அவன் எதுவும் சொல்லவில்லை. சும்மா கையை நீட்டினான். மித்ரா 2000 ரூபாயை எடுத்து வேண்டுமென்றே அவன் உள்ளங்கையில் வைத்தாள். பிறகு மெதுவாக அவன் கையை தொட்டு பார்த்தாள். பிச்சைக்காரன் நோட்டை எடுத்தான். ஆனால் இந்த முறை அவனது கையும் அவள் கை மீது பட்டது. அது ஒரு பதிலடி கொடுப்பது போல இருந்தது. மித்ரா ஜன்னலை மூடவில்லை. அவள் அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அவனும் அவளை பார்த்து கொண்டிருந்தான். விளக்கு பச்சையானது. டிரைவர் ஹாரன் அடித்தான். அப்போதுதான் மித்ரா ஜன்னலை மூடினாள். இப்போது இது தினசரி வழக்கமாகிவிட்டது. ஒவ்வொரு மாலையும் மித்ரா அதே சிக்னலில் நிற்பாள். சில சமயம் வேண்டுமென்றே சிகப்பு விளக்குக்காக காத்திருப்பாள். பிச்சைக்காரனும் இப்போது அழைக்காமலேயே வந்து விடுவான். அவன் ஒருபோதும் எதுவும் பேசுவதில்லை. கையை நீட்டுவான். மித்ரா சில சமயம் 2000, சில சமயம் 5000 கொடுப்பாள். ஆனால் இப்போது பண பரிவர்த்தனை என்பது வெறும் சாக்கு போக்குதான். உண்மையான ஆட்டம் இப்போதுதான் ஆரம்பிக்க இருந்தது. பிறகு ஒரு நாள் மிகவும் வெப்பமாக இருந்தது. மித்ரா காரில் அமர்ந்திருந்தாள். ஏசி முழுவதுமாக ஓடிக்கொண்டிருந்தது. அவள் அதே போக்குவரத்து சிக்னலில் நின்றாள். ஆனால் அந்த பிச்சைக்காரன் இன்று அவள் அருகில் வரவில்லை. மித்ரா அங்கும் இங்கும் பார்த்தாள். ஆனால் அவன் எங்கும் தெரியவில்லை. பிறகு அவளது பார்வை அதே பிச்சைக்காரன் மீது விழுந்தது. அவன் தரையில் படுத்து கொண்டிருந்தான். ஒருவேளை மயக்கமடைந்திருக்கலாம். மித்ராவின் இதயம் வேகமாக துடித்தது. அவள் டிரைவரிடம் காரை நிறுத்து என்றாள். அவள் இறங்கி அவன் அருகில் சென்றாள். அவள் தண்ணீர் பாட்டிலால் அவன் முகத்தில் தெளித்தாள். பிச்சைக்காரன் கண்களை திறந்தான். மித்ரா அவன் தலையை தன் மடியில் வைத்து கொண்டாள். அப்போது அவளுக்கு வேறு எதுவும் தோன்றவில்லை.
மித்ரா கை அவன் நெற்றியில் இருந்தது. நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று மித்ரா கேட்டாள். பிச்சைக்காரன் மெதுவாக நான் நலமாக இருக்கிறேன் என்றான். மித்ரா பேசாமல் இரு என்றாள். அதற்கு பிறகு மித்ரா ஒரு முடிவெடுத்தாள். அடுத்த நாள் அவள் மீண்டும் சென்றாள். இந்த முறை அவளுடன் ஒரு பெரிய பை இருந்தது. அதில் புதிய உடைகள், காலணிகள் மற்றும் உணவு இருந்தது. அவள் பிச்சைக்காரனிடம் என் கூட வா என்றாள். பிச்சைக்காரன் எங்கே என்று கேட்டான். மித்ரா சொன்னாள், என் வீட்டிற்கு. நீ இங்கே இருக்கக்கூடாது என்றாள். பிச்சைக்காரன் மறுத்துவிட்டான். நான் யாருக்கும் வேலைக்காரனாக இருக்க மாட்டேன் என்றான். மித்ரா சொன்னாள், வேலைக்காரன் அல்ல, விருந்தினராக வா, சில நாட்கள் மட்டும் என்றாள். பிச்சைக்காரன் அமைதியாக இருந்தான். மித்ரா அவன் கையை பிடித்து இழுத்தாள். முதல் முறையாக அவள் அவன் கையை தொட்டாள். மித்ராவுக்கு ஏதோ வித்தியாசமாக இருந்தது. அவள் அவனை காரில் ஏற்றி வீட்டிற்கு அழைத்து வந்தாள். வீட்டில் இருந்த வேலைக்காரி ஆச்சரியப்பட்டாள். மித்ரா வேலைக்காரர்களிடம், இவர்கள் நம் வீட்டு விருந்தினர்கள், இவர்களுக்காக தனியாக ஒரு அறை தயார் செய்யுங்கள், குளிப்பதற்கு வெந்நீர் வையுங்கள் என்றாள். பிச்சைக்காரன் நின்று கொண்டிருந்தான். அவன் சுற்றிலும் பார்த்தான். இவ்வளவு பெரிய வீட்டை அவன் கனவிலும் பார்த்ததில்லை. மித்ரா அவனை மேலே அழைத்து சென்று குளியலறையில் விட்டாள். அவள் இங்கே குளித்துக்கொள், உடைகள் வெளியே வைக்கப்பட்டுள்ளன என்றாள். அவன் வெளியே வந்தபோது அவன் முற்றிலும் வித்தியாசமாக தெரிந்தான். சுத்தமான உடைகள், சீவப்பட்ட தலை, முகம் பொலிவுடன் இருந்தது. மித்ரா அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அவன் முன்பை விட மிகவும் அழகாக இருந்தான். உயரமாக, வெள்ளையாக இருந்தான். மித்ராவின் இதயம் மீண்டும் ஒரு முறை துடித்தது. மித்ரா சிரித்துக்கொண்டு, இப்போதுதான் நீ மனிதன் போல தெரிகிறாய், உன் பெயர் என்ன என்று கேட்டாள். அவன் என் பெயர் சோனு என்றான். மித்ரா சொன்னாள், சோனு நல்ல பெயர் என்றாள். அந்த நாள் முதல் சோனு மித்ராவின் வீட்டில் தங்க ஆரம்பித்தான். முதலில் விருந்தினராக, பிறகு மெதுவாக மித்ரா அவனுக்கு சிறிய வேலைகளை கொடுத்தாள். தோட்டத்தில் தண்ணீர் ஊற்றுவது, புத்தகங்களை சரியான இடத்தில் வைப்பது, சில சமயம் கார் கழுவுவது. சோனு அமைதியாக செய்தான். அவன் மிகவும் குறைவாக பேசுவான். ஆனால் மித்ராவுக்கு அவனது மௌனம் பிடித்திருந்தது. இரவு மித்ரா பால்கனியில் நிற்கும்போது சோனு கீழே தோட்டத்தில் தண்ணீர் ஊற்றி கொண்டிருப்பான். மித்ரா மேலிருந்து பார்த்தாள். அவள் மனதில் ஒருவேளை இவன்தான் நான் தேடியவனோ என்று நினைத்தாள். மெதுவாக இருவருக்கும் இடையேயான உரையாடல்கள் அதிகரிக்க ஆரம்பித்தன.
மித்ரா அவனை தன் அறைக்கு அழைக்க ஆரம்பித்தாள். சில சமயம் தேநீர் குடிப்பார்கள், சில சமயம் புத்தகங்களை காட்டுவாள். சோனுவின் கண்கள் எப்போதும் மித்ரா மீது நிலைத்திருக்கும். அவன் தன்னை பார்ப்பது மித்ராவுக்கு தெரிந்தது. இதெல்லாம் அவளுக்கு பிடித்திருந்தது. பிறகு ஒரு நாள் இரவு மிகவும் தாமதமாகி விட்டது. மின்சாரம் இல்லை. மெழுகுவர்த்திகள் மட்டுமே எரிந்து கொண்டிருந்தன. மித்ரா சோனுவை அழைத்தாள். அவள் சேலை அணிந்திருந்தாள். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் அவளுடைய முகம் தெளிவாக தெரிந்தது. சோனு வந்தான். கதவருகே நின்றான். மித்ரா, உள்ளே வா சோனு, ஏன் பயப்படுகிறாய் என்றாள். சோனு, எனக்கு பயமாக இருக்கிறது, நான் போக வேண்டும் என்றான். மித்ரா சொன்னாள், பயப்படாதே என்றாள். பிறகு சோனு உள்ளே வந்தான். மித்ரா அவன் அருகில் அமர்ந்தாள். இருவரும் மௌனமாக இருந்தனர். காற்றில் ஏதோ விசித்திரமாக இருந்தது. மித்ரா மெதுவாக அவன் கையை பிடித்தாள். சோனு கையை விடுவிக்கவில்லை. மித்ரா மெதுவாக, உனக்கு தெரியுமா, உன்னை எனக்கு மிகவும் பிடித்துள்ளது என்றாள். சோனு அமைதியாக இருந்தான். மித்ரா கேட்டாள், சோனு, நீ எப்போதாவது யாரையாவது காதலித்திருக்கிறாயா என்று கேட்டாள். சோனு, காதல் என்பது மிக தூரம், நான் என் வாழ்க்கையை கூட காதலிக்கவில்லை என்றான். மித்ராவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அப்போது மின்சாரம் வந்தது. சோனு சொன்னான், மேடம், நான் இப்போது போக வேண்டும், வெளியே உள்ள விளக்குகளை எரியவிட வேண்டும் என்றான். இவ்வளவு சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். அந்த இரவுக்கு பிறகு மித்ராவுக்கும் சோனுவுக்கும் இடையேயான தூரம் உருக தொடங்கியது போல இருந்தது. முன்பு சோனு வேலை மட்டும் செய்து அமைதியாக இருந்த இடத்தில் இருப்பான். ஆனால் இப்போது அவன் மித்ராவின் அறையில் அதிக நேரம் உட்கார்ந்திருப்பான். சில சமயம் தேநீர் போட்டு வருவான், சில சமயம் பால்கனியில் உடன் நிற்பான். மித்ராவுக்கு அவனுடைய பேச்சில் ஒரு விசித்திரமான நிம்மதி கிடைக்க ஆரம்பித்தது. அது அவளுக்கு தன் கணவரிடமிருந்து ஒருபோதும் கிடைக்காத நிம்மதி. ரவி எப்போதும் தன் நண்பர்களுடன் வெளியேதான் இருப்பான். சில சமயம் இரவு வருவான், வேறு அறையில் தூங்கி விடுவான். மித்ராவுக்கு இப்போது அவன் மீது எந்த புகாரும் இல்லை. அவளுடைய இதயம் இப்போது வேறு எங்கோ நிலைத்துவிட்டது. ஒரு நாள் மாலை மித்ரா சோனுவை தன் அலங்கார அறைக்கு அழைத்தாள். அவள் ஒரு புதிய சேலையை முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவள் சோனுவிடம், சோனு, கொஞ்சம் பார், இந்த சேலை எனக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்டாள். சோனு சொன்னான், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்றான். மித்ரா சிரித்துக்கொண்டு, சேலை மட்டும்தான் அழகா அல்லது நானும் அழகா என்றாள். சோனு பார்வையை தாழ்த்தி கொண்டான். அவன் எதுவும் சொல்லவில்லை. பிறகு இப்படியே நாட்கள் கடந்து சென்றன.
மித்ரா தினமும் புதிதாக ஏதாவது செய்வாள். சில சமயம் சோனுவை தன் கூட சோஃபாவில் அமர்ந்து படம் பார்க்க அழைப்பாள். சில சமயம் இரவு மாடிக்கு அழைத்து சென்று நட்சத்திரங்களை காட்டுவாள். சோனு எப்போதும் கொஞ்சம் தூரத்தில் அமர்ந்திருப்பான். ஆனால் அவனது கண்கள் மித்ரா மீது படவில்லை. பிறகு ஒரு நாள் மித்ரா ஒருபோதும் நினைத்து பார்க்காத ஒன்று நடந்தது. மாலை நேரம் ரவி வீட்டில் இருந்தார். அவர் தன் நண்பர் ஆகாஷுடன் குடித்து கொண்டிருந்தார். மித்ரா மேலே தன் அறையில் இருந்தாள். சோனு தோட்டத்தில் இருந்தான். திடீரென்று ரவி சோனுவை மேலே அழைத்தார். மித்ராவுக்கு ஏதோ விசித்திரமாக தோன்றியது. ஆனால் அவள் அமைதியாக இருந்தாள். ரவி சோனுவிடம், என் நண்பர் ஆகாஷின் கிளாஸை நிரப்பு என்றார். சோனு கிளாஸை எடுத்து ஊற்ற ஆரம்பித்தான். ஆகாஷ் சோனுவை மேலும் கீழும் பார்த்துவிட்டு சிரித்தார். ஆகாஷ் சொன்னான், ரவி, இந்த புதிய பொருளை எங்கிருந்து கொண்டு வந்தாய்? பார்ப்பதற்கு மிகவும் கில்லராக இருக்கிறான் என்றார். ரவி சிரித்துக்கொண்டே, பொருள் இல்லை நண்பா, இவன் மித்ராவின் செல்ல பிராணி என்றார். மித்ரா அறையில் நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. அவள் வெளியே வந்து ரவி மீது கத்தினாள். மித்ரா சொன்னாள், உன் அசிங்கமான வாயை மூடு ரவி, இவன் விருந்தாளி, வேலைக்காரன் அல்ல என்றாள். ரவி போதையில், ஆகா, இப்போது இவன் விருந்தாளியா? நல்லது, குறைந்தபட்சம் யாருக்காவது உன்னை தேவைப்படுகிறதே என்றார். சோனு அமைதியாக கிளாஸை வைத்துவிட்டு போக ஆரம்பித்தான். மித்ரா அவன் கையை பிடித்து கொண்டு எல்லோருக்கும் முன்னால், சோனு, இன்று முதல் நீ என்னுடன் இருப்பாய், என் அறையில் என்றாள். அறை முழுவதும் அமைதி சூழ்ந்தது. ரவியின் முகம் சிவந்து போனது. ஆகாஷ் சிரிக்க ஆரம்பித்தான். சோனு மித்ராவை பார்த்தான். அவனுடைய கண்களில் முன்பு எப்போதும் இல்லாத ஒன்று இருந்தது. பயம் இல்லை, கோபம் இருந்தது. அன்று இரவு சோனு மித்ராவின் அறைக்கு வந்தான். மித்ரா கதவை மூடினாள். அவள் சோனுவின் முன் நின்றாள். அவள் மெதுவாக, நான் உன்னை யாருடைய பார்வையிலும் கீழ்த்தரமாக போக விடமாட்டேன். இன்று முதல் நீ எனக்கு சொந்தம் என்றாள். சோனு முதல் முறையாக மித்ராவை பிடித்து கொண்டான். அவள் எதுவும் சொல்லவில்லை. மித்ராவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அடுத்த சில நாட்கள் கனவு போல இருந்தன. சோனு இப்போது மித்ராவின் அறையில் தங்கினான். ரவி எதுவும் சொல்லவில்லை. ஒருவேளை மித்ரா இனிமேல் அவனிடம் எதுவும் கேட்க மாட்டாள் என்று நிம்மதி அடைந்திருக்கலாம். மித்ராவும் சோனுவும் ஒரே அறையில் தூங்கினார்கள். ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் இருந்தது. சோனு ஒருபோதும் மித்ராவின் அருகில் அவன் சென்றதில்லை. மித்ரா ஒருவேளை அவன் வெட்கப்படுகிறான் என்று நினைத்தாள். பிறகு ஒரு இரவு மித்ரா தன் பொறுமையை இழந்தாள். அவள் படுக்கையில் இருந்தாள். மித்ரா சோனுவின் கையை பிடித்தாள். சோனு தன் கையை இழுத்து கொண்டான். மித்ரா ஆச்சரியப்பட்டு, என்ன ஆச்சு சோனு என்று கேட்டாள். சோனு அமைதியாக இருந்தான். மித்ரா கேட்டாள், நீ என்னிடமிருந்து ஏன் விலகி இருக்கிறாய்? நீ என்னை காதலிக்கவில்லையா என்றாள்.
சோனு ஒரு நீண்ட மூச்சு விட்டு, காதலிக்கிறேன், மிகவும் காதலிக்கிறேன். ஆனால் நான் உனக்கு பொருத்தமானவன் இல்லை என்றான். மித்ரா சொன்னாள், ஏன், நீ முன்பு பிச்சைக்காரனாக இருந்ததனாலா என்று கேட்டாள். சோனு, இல்லை, ஏனென்றால் நான் நீ விரும்புவதை என்னால் செய்ய முடியாது என்றான். மித்ராவுக்கு எதுவும் புரியவில்லை. அவள் சோனுவின் முகத்தை தன் பக்கம் திருப்பினாள். சோனுவின் கண்களில் கண்ணீர் இருந்தது. சோனு பேச ஆரம்பித்தான். அவன் சொன்னான், எனக்கு சிறு வயதில் ஒரு விபத்து நடந்தது. ஒரு கார் என் மீது மோதிவிட்டது. நான் உயிர் பிழைத்தேன். ஆனால் என்னால் ஒருபோதும் அப்பா ஆக முடியாது என்றான். மித்ரா அதிர்ச்சியில் உறைந்தாள். பிறகு அவள் சோனுவை அன்பாக தன் கைகளில் பிடித்து கொண்டாள். முதல் முறையாக அவள் தன் வாழ்க்கையில் இருந்த குறை அன்பு அல்ல என்று உணர்ந்தாள். அந்த குறை சோனுவிடமும் இருந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் உடைந்த பகுதிகள். அதன் பிறகு மித்ரா சோனுவிடம் இருந்து ஒருபோதும் அதை பற்றி எதிர்பார்க்கவில்லை. இருவரின் உறவும் மேலும் ஆழமானது. இப்போது அவர்கள் தாயும் மகனும் போல இல்லை, நண்பர்கள் போலவும் இல்லை. மாறாக ஒருவருக்கொருவர் இணைந்த இரண்டு ஆத்மாக்கள் போல ஆகிவிட்டனர். பிறகு ஒரு நாள் மித்ரா சோனுவிடம் சொன்னாள், சோனு வா, நாம் இங்கிருந்து ஓடி போகலாம் என்றாள். சோனு எங்கே என்று கேட்டான். மித்ரா, எங்கேயாவது தூரமான இடத்திற்கு, எங்கு நம்மை யாருக்கும் தெரியாதோ அங்கே நீயும் நானும் மட்டுமே இருப்போம் என்றாள். சோனு சம்மதித்தான். பிறகு ஒரு நாள் காலை ரவி வெளியே சென்றபோது மித்ரா தன் நகைகள், பணம் அனைத்தையும் ஒரு பையில் அடைத்தாள். சோனு ஒரு சிறிய பையை மட்டும் எடுத்துக்கொண்டான். இருவரும் வீட்டை விட்டு வெளியேறினர். மித்ரா டிரைவருக்கு விடுமுறை கொடுத்தாள். அவள் தானே கார் ஓட்டினாள். நகரத்தின் பளபளக்கும் சாலைகள் பின்னால் செல்ல ஆரம்பித்தன. இருவரும் இமாச்சல பிரதேசத்தை நோக்கி சென்றனர். வழியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே ஒரு பழைய வீடு. அதை மித்ரா ஏற்கனவே வாங்கியிருந்தாள். 2 அறைகள், ஒரு சிறிய தோட்டம், எதிரே மலைகள். அங்கே சென்ற பிறகு மித்ராவும் சோனுவும் எளிமையான தாலியை கட்டி கொண்டார்கள். எந்த பண்டிதரையும் அழைக்கவில்லை. சும்மா ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டு இனி மரணம் மட்டுமே நம்மை பிரிக்கும் என்று வாக்குறுதி அளித்தனர். பணக்கார தொழிலதிபரின் மனைவி பிச்சைக்காரனுடன் ஓடிவிட்டாள் என்ற செய்தி நகரமெங்கும் பரவியது. மக்கள் சிரித்தனர், திட்டினார்கள், வதந்தியை பரப்பினார்கள். ரவி விவாகரத்து கொடுத்தார். ஆனால் மித்ராவுக்கும் சோனுவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அங்கே மலைகளில் இருவரும் புதிய வாழ்க்கையை தொடங்கினர். மித்ரா தன் பணம் அனைத்தையும் கிராம பள்ளி மற்றும் மருத்துவமனைக்கு இலவசமாக கொடுத்தாள்.
சோனு குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். மாலையில் இருவரும் மொட்டை மாடியில் அமர்ந்து தேநீர் குடித்து ஒருவரை ஒருவர் கைகளை பிடித்து கொண்டு சூரியன் மறையும் காட்சியை பார்த்தனர். மக்கள் இன்றும் அவர்கள் இருவரும் அங்கேயே வசிப்பதாக சொல்கிறார்கள். சிலர் மித்ரா இப்போது சாதாரண ஆடையை அணிகிறாள் என்று சொல்கிறார்கள். சிலர் அவள் முகத்தில் இருக்கும் அமைதியை பார்த்தால் அவள் எல்லாவற்றையும் பெற்றவள் போல தோன்றுகிறது என்கிறார்கள். சோனு நீண்ட தாடி வளர்த்துள்ளான். ஆனால் அங்கே யார் சென்றாலும் அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி வருகிறார்கள். நான் என் வாழ்க்கையில் முதல் முறையாக உண்மையான அன்பை பார்த்தேன். அது உடலால் தொடங்காமல் ஆன்மா வரை சென்ற அன்பு. இந்த கதையின் மிகவும் ஆழமான விஷயம் அது பணத்தை பற்றியது அல்ல, மன அமைதியை பற்றியது. ஒரு பிச்சைக்காரன் ஒரு பணக்கார பெண்ணுக்கு அவன் கணவனால் கொடுக்க முடியாத அன்பையும் நிம்மதியையும் கொடுத்தான். இதுதான் உண்மையான காதல் என்று மக்கள் சொல்கிறார்கள். நண்பர்களே, இந்த கதை இரண்டு நபர்களை பற்றியது மட்டுமல்ல, இரண்டு உடைந்த ஆத்மாக்களின் இணைவு பயணம். உண்மையான அன்பு ஒருபோதும் பளபளப்பிலும் உயர்வு தாழ்விலும் வெளிவேஷத்திலும் இருப்பதில்லை என்பதை இது கற்றுக் கொடுக்கிறது. அது அக்கறையிலும் மரியாதையிலும் ஒருவருக்கொருவர் பலவீனங்களை தங்களுடையதாக ஏற்றுக்கொள்வதிலும் தான் உள்ளது. மித்ராவிடம் உலகில் உள்ள அனைத்தும் இருந்தன. பெரிய பங்களா, கார்கள், வேலைக்காரர்கள், பிராண்டட் ஆடைகள். ஆனால் அவளுடைய இதயத்தில் ஒரு பெரிய வெறுமை இருந்தது. அவளுடைய கணவன் ரவியால் அவளை ஒருபோதும் சொந்தமாக்கி கொள்ள முடியவில்லை. வெளி உலகம் அவர்களை சரியான ஜோடியாக கருதியது. ஆனால் வீட்டிற்குள் மித்ரா தனிமையில் இருந்தாள். தன்னை உண்மையிலேயே அன்பாக பார்த்து கொள்ளக்கூடிய, தன் அமைதியை கேட்கக்கூடிய, தன் கண்களில் மறைந்திருக்கும் வலியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவருக்காக அவள் பல வருடங்களாக ஏங்கி கொண்டிருந்தாள். அவளுக்கு தேவைப்பட்டது கொஞ்சம் அக்கறை, கொஞ்சம் மரியாதை மற்றும் கொஞ்சம் பாசம். அந்த பாசம் அவளுக்கு ஒரு பிச்சைக்காரனிடம் கிடைத்தது. அவனிடம் பேராசையும் இல்லை, வெளிவேஷமும் இல்லை. ஒரு உண்மையான நேர்மையான அன்பு மட்டுமே இருந்தது. மித்ரா அவனை வீட்டிற்கு கூட்டி வந்து குளிக்க வைத்து நல்ல உடைகள் கொடுத்த போது அவள் சோனுவை வெளியிலிருந்து மட்டுமல்ல உள்ளிருந்தும் சுத்தமாவதை பார்த்தாள். சோனுவிடம் எதுவும் இல்லை. ஆனால் அவனுடைய கண்கள் பொய் சொல்லவில்லை. அவன் அமைதியாக இருந்தான். ஆனால் அவனது மௌனத்தில் ஒரு ஆழமான மரியாதை இருந்தது. மித்ராவுக்காக, அவளது வாழ்க்கைக்காக, அவளது வலியை புரிந்து கொள்வதற்காக.
எல்லாவற்றையும் விட சோனு மித்ராவை ஒருபோதும் தாழ்வாக உணரவிடவில்லை. அவளுடைய பணத்தின் முன்னாலோ அவளுடைய அந்தஸ்தின் முன்னாலோ இல்லை. அவன் எப்போதும் ஒரு சிறிய தூரத்தை பராமரித்தான். ஏனென்றால் தான் அவளுடைய வசதியை பயன்படுத்திக் கொள்கிறான் என்று மித்ரா நினைக்கக்கூடும் என்று அவன் பயந்தான். இதுதான் அவனது மரியாதை. மேலும் ரவிக்கும் அவனது நண்பர்களும் சோனுவை அவமானப்படுத்திய போது மித்ரா அனைவர் முன்னிலையிலும் அவன் கையை பிடித்தாள். அந்த நேரத்தில் தன்னுடைய கௌரவத்திற்காக யாரோ ஒருவர் தன் கௌரவத்தை பணயம் வைக்கிறார் என்று சோனு முதல் முறையாக உணர்ந்தான். பிறகு சோனு தனது மிகப்பெரிய வலியை மித்ராவிடம் சொன்னபோது, சிறு வயதில் நடந்த விபத்து காரணமாக தன்னால் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்று சொன்னபோது மித்ரா அவனை சமாதானப்படுத்தினாள். அவள் ஒருபோதும் அந்த குறையை ஒரு குத்திக்காட்டாக மாற்றவில்லை. மாறாக அவனுடைய அந்த குறை அவனை சாதாரணமாக ஆக்காமல் மேலும் சிறப்பானவனாக ஆக்குகிறது என்று அவனுக்கு உணர்த்தினாள். இதுதான் உண்மையான அக்கறை, இதுதான் உண்மையான மரியாதை. எனவே நண்பர்களே, இந்த கதை உறவுகளை பணம் வாங்குவதில்லை என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பும் மரியாதையும் பாசமும் மட்டுமே வாங்கும். கவனமின்மை சிறிய விஷயங்களில்தான் இருக்கிறது. ஒரு கோப்பை தேநீரில், ஒரு அமைதியான துணையில், ஒரு புன்னகையில். மரியாதை என்பது எதிரில் உள்ளவரை அவரின் குறைபாடுகளுடன் சேர்த்து முழுமையான மனிதராக நீங்கள் மதிக்கும் போதுதான் வருகிறது. உண்மையான அன்பு என்பது உங்களை சரியானவராக மாற்ற முயற்சி செய்யாமல் உங்கள் உடைவுகளையும் அன்புடன் அரவணைத்துக் கொள்வதுதான். உலகின் பார்வையில் விழுந்து போவது தோல்வியல்ல. உங்கள் உண்மை மற்றும் உங்கள் அன்புடன் நீங்கள் உறுதியாக நின்றால் போதும். பணம், புகழ், அழகு எல்லாம் ஒரு நாள் முடிந்துவிடும். ஆனால் ஒரு முறை இதயத்தில் பதிந்த அக்கறை மற்றும் மரியாதை வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருக்கும். மித்ராவும் சோனுவும் இன்றும் அந்த சிறிய கிராமத்தில்தான் இருக்கிறார்கள். யாராவது அவர்களின் வீட்டருகே கடந்து சென்றால் இரண்டு முதியவர்கள் கைகோர்த்து சூரியன் மறையும் காட்சியை பார்ப்பார்கள் என்று மக்கள் சொல்கிறார்கள். மேலும் எல்லோரும் நான் இன்று வரை மிகவும் உண்மையான மற்றும் அழகான அன்பை பார்த்தேன் என்றும் சொல்லி திரும்பி வருகிறார்கள். அன்பு என்பது வெளிவேஷம் இல்லை, அது இதயத்திலிருந்து இதயம் வரையிலான உறவு மட்டுமே. இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், அன்பும் அக்கறையும் மரியாதையும் தான் அன்பின் மறுபெயர் என்று நீங்கள் நம்பினால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிருங்கள். மேலும் இதுபோல இதயத்திற்கு அமைதி தரும் கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை உங்கள் அருகில் உள்ளவர்களுக்கு சிறிது அக்கறையும் மரியாதையையும் கொடுங்கள். நன்றி.